என்ன பாரதி, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? ஆ பாரதி, அழாதீங்க ப்ளீஸ்.
நான் நான் கதிரை ரொம்ப திட்டிட்டேன். பாவம், மனசு கஷ்டப்படுவாரு, அதான் சங்கடமா இருக்கு.
பாரதி, நீங்க இப்ப என்ன தப்பா சொன்னீங்க? நீங்க தப்பால எதுவும் சொல்லவே இல்லையே. நீங்க சொன்னது கரெக்ட். உங்களை தியாகம் பண்ண அவன் யாரு?
ப்ளீஸ் ராம், அப்படி சொல்லாதீங்க. அவர் என்ன தியாகம் செய்யணும்னு நினைச்சது கூட எனக்காக தான், அவருக்காக இல்லையே. மனசு முழுக்கவும் காதல வச்சுக்கிட்டு என்ன வெறுக்கிற மாதிரி நடிச்சு என்ன பிரிஞ்சு இதெல்லாமே எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தானே ராம். அப்ப கதிர் எவ்வளவு வலிய தாங்கியிருப்பாரு. எனக்கு இப்ப எதுவுமே தெரியாது. எனக்குள்ள வலி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் கதிர் என்ன கோவப்பட வச்சிருக்காரு.
தலையில அடிபட்டு கதிருக்கு ஞாபகம் மாறி மாறி வந்தப்போ நாங்க இன்னும் காதலிக்கிறதா நினைச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல எப்படி எல்லாம் பேசினாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? அப்பதான் கதிர்க்குள்ள எவ்வளவு வலி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். கதிர் கதிரோட மனசு யாருக்குமே வராது. கதிர்க்கு தேவினா ரொம்ப பிடிக்கும் ராம். அவங்க பிரியக்கூடாது, பிரியவே கூடாது.
இந்த பிரச்சனைக்கு என்னதான் பாரதி முடிவு?
எனக்கு தெரியல. எப்பவும் நான் எது செஞ்சாலும் மாமா எனக்கு துணையா இருப்பாரு. இந்த முறை அவரும் எனக்கு சப்போர்ட் இல்லை. கதிரை மலேசியா போக விட்டுட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்புறம் தேவியும் கதிரும் எந்த காலத்திலையும் சேரவே மாட்டாங்க, சேர முடியாமலே போயிடும்.
ஷூட்டிங் முடிஞ்சதும் எல்லா பிரச்சனையும் அத்தோட தீர்ந்துச்சுன்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, இப்பதான் அது பெருசா விஸ்வரூபம் எடுத்து நிக்குது.
கதிரை நான் மலேசியா போகாம தடுக்கிறதுக்காக தான் என்னென்னமோ பேசிட்டேன். கதிரோட தியாகம் சாதாரண தியாகம் இல்லை. நானும் கதிரை பிரிஞ்சப்போ நான் பட்ட வலியை விட அவர் நிறைய அனுபவிச்சிருப்பாரு. கதிர் பாவம், எப்பவும் மத்தவங்களுக்காகவே வலியும் வேதனையும் தாங்கிக்கிறவரு. கதிரும் தேவியும் பிரிஞ்சிடக்கூடாது, அவங்க பிரியவே கூடாது.
பாரதி, ஏதாவது ஐடியா இருக்கா?
எதுவும் இல்லை, நான் நான் பிளாங்க் ஆயிட்டேன். என்னால எதுவும் யோசிக்க கூட முடியல ராம்.
தேவி யார் சொன்னா நம்புவா? கதிர் தப்பு பண்ணலன்னு தேவி கிட்ட யார் சொன்னா அவ நம்புவா?
வாங்க.
பாரதி, கதிர் நல்லவன்னு தேவி எப்படியாவது நம்ப வைக்கணும். ஆனா எப்படின்னு தான் தெரியல.
நீங்க தானே சொன்னீங்க அந்த ஹீரோயின் வினிதா சொன்னா எல்லாரும் நம்ப வாய்ப்பு இருக்குன்னு.
ராம், வினிதா தான் இதை சரி பண்ண முடியும்.
அது சரி, நடந்த உண்மையை வினிதா சொல்லுவாளா?
முதல்ல நான் வினிதாவை பார்க்கணும். வினிதா சென்னை வந்தாச்சா?
தெரியலையே.
ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஹலோ.
ஹலோ, ஆ வினிதா மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மேம் நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆ ராம் சார், கதிர் சார் எப்படி இருக்காரு? ஏன் ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டாரு? அவ்வளோ பிஸியா?
ம் ஆமாம் ஆமாம், அவன் கொஞ்சம் பிஸி தான். ஆமாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆ நான் இங்க மைசூர் ஷூட்டிங்ல இருக்கேன். அம்மா கால் பண்ணி ஏதோ அர்ஜென்ட் சீக்கிரமா கிளம்பி வான்னு சொன்னாங்க. நான் நாளைக்கு வந்துடுவேன்.
ஓகே மேம், சும்மா தான் கால் பண்ணேன். நீங்கள் நேரில் வாங்க, பேசிக்கலாம்.
ஆ ஓகே, கதிர் சாரை கேட்டு தான் சொல்லுங்க. ஹலோ ராம் சார், ஹலோ, லைன்ல இருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆ பாய்.
ஏங்க, வினிதா கதிர் மாமாவை ரொம்ப லவ் பண்ணுவாங்க போல இருக்கே, நடந்தது சொல்லுவாங்களா?
கண்டிப்பா நேரடியா சொல்ல மாட்டா, ஆனா சொல்ல வைக்கணும். ஒரு நைட் தானே, நாளைக்கு வரட்டும். ஏதாவது ஒண்ணு பண்ணி தேவியை நம்ப வைக்கணும். ராம், வினிதாவை மிஸ் பண்ணாம மீட் பண்ணணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, காஃபி
ஆ
இல்ல பரவாயில்ல, நான் வரேன். ம்.
ஏய் மலர், என்னாச்சு? ஏன் அலற?
அப்பவே வந்துட்டேன். பாரதி அக்கா பேசினதை கேட்டு என்னவோ போல ஆயிடுச்சு.
இந்த காலத்துல இப்படி கூட இருப்பாங்களா? காதலிக்க மறுக்கிற பொண்ணுங்க மேல ஆசிட் அடிக்கிற காலத்துல இப்படியும் இருக்காங்க.
மலர், பாரதியும் கதிரும் ரொம்ப வித்தியாசமானவங்க. தான் கெட்டாலும் பரவாயில்ல, எதுக்காகவும் பாரதியும் சந்தோஷம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு கதிர் அடிக்கடி சொல்லுவான். கதிரும் தேவியும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு பாரதி துடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு கடவுள் தான் நினைக்கணும். நாம கும்பிடுற கடவுள் தான் எப்படியாவது கதிரை மலேசியா போகடாம தடுக்கணும்.
கதிர் சாரு தேவியை பிடிக்காம மலேசியா போறாராம்.
யார் சொன்னா?
ராம் சொன்னதா சிவகாமி சொன்னா என்கிட்ட.
அப்படியா? மலேசியா, சிங்கப்பூர் அவன் எங்க வேணா போகட்டுமே.
என்னடா இவ்வளோ கேஷுவலாக சொல்ற?
ஏண்டா நீங்க எல்லாரும் சேர்ந்து டைவர்ஸ் பண்றதா முடிவு எடுத்துட்டீங்க, அப்புறம் கதிர் எங்க போனா உங்களுக்கு என்ன? தப்பு பண்றீங்க, தப்பு பண்றீங்க. நம்ம கதிர் அந்த பொண்ணு வினிதா விஷயத்துல நில தடுமாறாம தான் இருந்தான். ஆனா இந்த பொண்ணு இவனை துரத்தி துரத்தி டார்ச்சர் பண்ணதுல கொஞ்சம் தடம் புரண்டுட்டான். அஸ் எ ஒய்ஃப் தேவிக்கு கோபம் வரதுல அர்த்தம் இருக்கு. ஆனா நீயும் தேவியோட சேர்ந்துக்கிட்டு டைவர்ஸ் டைவர்ஸ் தான். பாவம் கதிர் என்ன பண்ணுவான்? விடுறா, எங்க வேணா போகட்டும். ஏண்டா சிதம்பரம், டைவர்ஸ் ஒண்ணுதான் வழியா, வேற வழியே இல்லையா?
எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியலடா பத்ரி. ஆனால் பயமா இருக்குது. நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒவ்வொன்றையும் நினைச்சா ரொம்ப பயமா இருக்குது. சிவகாமி வாழ்க்கை எப்படி வீணா போயிடுச்சு. அடுத்து ராஜேஷ் பையனோட வாழ்க்கை எதிர்பாராததும் அப்படி கந்தலா போச்சு. இப்போ தேவிக்கு இந்த பிரச்சனை என்ன ஆகும்னு பயமா இருக்குதுடா.
ஏண்டா கதிர் தப்பே பண்ணலன்னு பாரதி எதை வச்சு இவ்வளவு ஸ்ட்ராங்கான நம்பிக்கையில இருக்கா?
ஒரே ஒரு காரணம் தான்டா, பாரதியை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். தேவியும் கதிரும் பிரிஞ்சிருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். அதனால கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு அவன் நம்புறான், நம்மகிட்ட சொல்றான்.
டேய், எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரிதான் கதிரும் தேஞ்சிட்டான். ஆனா பாரதி நம்பலை. நாமும் கொஞ்சம் ஹெவியா ரியாக்ட் பண்ணிட்டோம். ரெண்டுமே தப்பு. நடந்த தப்பை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம சரி பண்ண முடியாதா? இதுக்கு வேற வழியே கிடையாதா? எனக்கு என்னவோ நீயும் அவசரப்பட்டுட்டேன்னு தான் தோணுது. தேவி டைவர்ஸ் பண்ணுன்னு சொன்னதும் அவளை தடுத்து நிறுத்தாம நீயும் அவசர அவசரமா சம்மதம் சம்மதம்னு சொல்லிட்ட. அது எனக்கு சரியா படலை.
You are right, அவசரம்தான் பட்டுட்டேன்.
டேய், கதிரோட அம்மாவே அப்படி வந்து சொன்னதும் ஒரு தாயார் உண்மையா இல்லாட்டா அப்படி பேசுவாளோன்னு சட்னு நம்பிட்டேன். அதுக்கு காரணம், நான் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை விட கதிர் மேலே அத்தனை நம்பிக்கை வச்சிருந்தேன். அந்த நம்பிக்கை பொய்யானதும் சட்னு அவனை தப்பா நினச்சிட்டேன்.
சிதம்பரம், கதிர் தப்பே பண்ணலேன்னு தேவி கிட்ட நாம சொன்னா தேவிக்கு இன்னும் கோபம் அதிகமா வரும். ஏன்னா கதிர் தப்பு பண்ணதை தேவியும் ராஜேஸ்வரி அம்மாவும் நேரடியா பார்த்துருக்காங்க. அதனால கதிரும் தான் தப்பு பண்ணலன்னு சொல்ல முடியாது. ஆனா கதிர் தேவி கிட்ட நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கேட்டிருந்தா ஒருவேளை.
கேட்கலையேடா, கேட்கலையே. கேட்டிருந்ததா பிரச்சனையே இல்லையே. அப்படி கேட்டிருந்தா கணவன் மனைவிக்குள்ள ஏதோ தகராறு இருந்துச்சு, சமாதானமா போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கலாம். அப்படி கேட்காதனால தானே இவ்வளவு பெரிய குடும்ப பிரச்சனை ஆயிருக்குது. அது கேட்கலையேடா, கேட்கலையே. கேட்கலைன்னா என்ன அர்த்தம்? தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கலை, பிடிவாதமா இருக்கிறான்.
ஏ கதிர் மன்னிப்பு கேட்கறதுக்கு நாம ஒரு சந்தர்ப்பமே கொடுக்கலையே. தேவி நம்ம வீட்டுக்கு வந்ததும் சந்தோஷ் கோவப்பட்டு நேர கதிர் வீட்டுக்கு போய் கதிரை அடி பின்னு பின்னு பின்னி எடுத்தான். உடனே லாயரை கூப்பிட்டீங்க, டைவர்ஸ் பேப்பர் ரெடி பண்ணி கதிர்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்க. அப்புறம் எங்கடா மன்னிப்பு கேட்பான்? இப்போ கதிர் தப்பே பண்ணலன்னு நான் சொல்லலை, அவன் பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு தான். சிதம்பரம், கொஞ்சம் யோசிச்சு பாரு. பல பெண்கள் வாழ்க்கையில விளையாடின சந்தோஷ பாரதி ஒரு மனைவியா மன்னிக்காட்டி என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாரு. உன் மகனுக்கு ஒரு சட்டம், முருகேச மகனுக்கு ஒரு சட்டமா? ஏண்டா பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தப்புறமும் சந்தோஷ் வீட்டுல வேலை பார்க்குற பொண்ணை கட்டி பிடிக்கல? சந்தோஷ் வேலை பார்க்குற பொண்ணை கட்டி பிடிக்கலாம், கதிர் ஹீரோயினை கட்டி பிடிக்க கூடாதா? இது என்னடா நியாயம்? சிதம்பரம், ஒரு ஐடியா. நேர கதிர்கிட்ட போவோம். இந்த சிதம்பரம் உன்னை மன்னிச்சுட்டான், இனிமே இது மாதிரி தப்பு பண்ணாதேன்னு ஒரு வார்னிங், கொஞ்சம் கோவமா, கொஞ்சம் கோவமா இல்லை, நல்லா கோவமாவே கொடுத்துட்டு அப்புறம் நீ கொஞ்சம் முகத்தை பணிவா சாஃப்டா வச்சுக்கிட்டு நாங்க சொன்ன மாதிரி இல்லாம நீயா தேவி கிட்ட வந்து நடந்த தப்புக்கு மன்னிப்பு கேளு. அதே சமயம் நாங்க உன்னை திட்டுற மாதிரி திட்டிட்டு தேவியை சமாதானப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐடியா எப்படி இருக்கு?
ஏன் நல்லா இல்லையா?
இல்லை, கதிர் இதுக்கு ஒத்துக்கணுமே.
அப்போ இந்த ஐடியா உனக்கு பிடிச்சிருக்கு. You don't worry. கதிர்கிட்ட மனுஷன் தப்பு பண்றது சகஜம், நீ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்ட, இனிமே இது மாதிரி தவிர நீ நினைச்சா கூட உன்னால பண்ண முடியாது அப்படின்னு கலந்து கட்டி பேசி நான் கதிரை சம்மதிக்க வைக்கிறேன். போதுமா?
ஒத்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும்.
நான் இருக்கேன்ல, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இது மாதிரி மேட்டர்லாம் நான் எப்படி டீல் பண்ணுவேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் ஏன் கவலைப்படுற? வா வாடா.
அடே வாங்க சார் வாங்க. ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
பரவாயில்ல,
ஆச்சரியமா இருக்க, நீங்க என்ன தேடி என் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னா. சார் நான் எல்லா கணக்கையும் செக் பண்ணி தானே ராம்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன். என்ன கணக்கு ஏதாவது டேலி ஆகலையா?
இந்த கணக்கை டேலியே பண்ண முடியாது.
புரியல
கணக்கு பார்த்து முடிக்கிற கணக்கு வேற, முடிக்கவே முடியாத கணக்கு வேற.
சார். நீங்க எதையோ மனசுல வச்சுக்கிட்டு பூடகமா பேசுறீங்க. எதுக்கு? எதுவா இருந்தாலும் டைரக்டாவே பேசுங்க.
அப்படியா? பேசலாமே. கட்டின புருஷன் தன் கண் முன்னாடியே இன்னொரு பொண்ணை பார்த்து I love யூன்னு சொல்றதும், அந்த பொண்ணு அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறத பார்த்தும் தேவி கோவப்படக்கூடாது, அப்படித்தானே? இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகு தேவி டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணதுல என்ன தப்பு?
நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே.
தேவி பண்ணது தப்பு இல்லை, ஆனா நீ பண்ணது தப்பு. தப்பு பண்றது இயல்பு. பண்ண தப்ப தப்புன்னு எடுத்துக்கிட்டு தேவி கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல தப்பு இல்லையே. என்ன தப்பு இல்லை தானே?
ஒருவேளை அன்னைக்கு நான் தப்பு பண்ணி இருந்தேன்னா இன்னைக்கு நீங்க பேசுறதுல தப்பு இல்லை
இப்ப என்னையா சொல்ல போற? நீ தப்பே பண்ணலங்கிறியா?
சார். நான் அட இதை விடுங்களேன் சார், எதுக்கு மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்ட? அதான் எல்லாம் நடக்கிறதுலாம் நடந்து எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. அப்புறமா எதுக்கு என் அம்மாவையே என்கிட்ட அனுப்பி விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கேட்டீங்க. நான் ஒரு வார்த்தை எதிர்த்து எதுவும் பேசலையே, உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேனே. Everything is over. அதுக்கப்புறமும் நீங்க Okay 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 okay. நீங்கள் தேவியோட அப்பா இல்லை, கோவம் இருக்கும்ல உங்களுக்கு என் மேலே? ரைட்டு. அன்னைக்கு சந்தோஷ் இங்கே வந்து என்ன மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போனார் ஆத்திரத்தில். அந்த மாதிரி நீங்களும் அடிச்சுட்டு போலாங்கிறதுக்காக வந்திருக்கீங்களா? அதை மறந்தே போயிட்டேன் பாருங்க, ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை எனக்கு. Okay sir, I'm ready. இந்த வாட்ச் பிரேஸ்லெட்லாம் கட்டி வச்சிருக்கேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அடிங்க சார், எவ்வளோ வேணாலும் அடிங்க.
டேய், எதுக்கா எதுக்கா இப்படிலாம் பேசுறான்னு தெரியுதா? அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சான்.
டேய் கோவப்படாதடா. நீ கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி தானே உன்னை அழைச்சிக்கிட்டு வந்தேன். கதிர், நீ சொன்ன மாதிரியே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னே வச்சுப்போம். பட் அது இப்போ எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கணுமா வேண்டாமா? இப்போ நாங்கள் சொன்னோன்னு சொல்லாமல் நீயா போய் தேவி கிட்ட நடந்த விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேளேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.